கிறிஸ்துக்குள் அன்பான தேவஜனமே, அன்பான சகோதரனே சகோதரி, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் நினைக்கிறேன் நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே நீங்கள் அனைவரும் நலமுடன் ஆரோக்கியத்துடன் சந்தோஷத்துடன் மட்டும்தான் வாழ்வீங்கன்றதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த உலகத்தில் அநேக விஷயங்களில் மனிதன் இன்னும் தேடுதலோடு தான் வாழ்ந்துட்டுருக்கான். ஆனால் தேடுதலுக்கான பலன் கிடைக்குதா அப்படின்னா அது அவனுக்கே தெரியாது. உதாரணமாக வருஷம் வருஷம் இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் வந்துட்டு தான் இருக்குது. எல்லா சபைகளிலும் பசங்க பண்ணுவாங்க. பழசு களைஞ்சிட்டு புதுசு வருதுன்னு சொல்லுவாங்க. பழசெல்லாம் அறிக்கையிட்டு இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன், இனிமேல் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புது வருஷத்துக்குள்ளே போங்க, எல்லாம் நல்லது நடக்கும்னு சர்ச்லேயும் சொல்லுவாங்க, மற்ற எல்லா இடங்களையும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோமானா ஃபாலோ பண்ணுவோம். வார்த்தைகள் வாயிலேருந்து நாக்கிலேருந்து வருதா இல்லை மனசுலேருந்து வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் வித்தியாசம் தெரியும். பைபிளில் யோவான் ஸ்நானகன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். லூக்கா மூன்றாம் அதிகாரம் ஒரு ஏழாம் வசனத்துலேருந்து சொல்லுவார், எட்டாம் வசனத்தில் சொல்கிறாரு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஹைப்ரிட் பழம் இருக்குது, நாட்டுக்காயின் ஒன்று, நாட்டு பழம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, வித்தியாசம் இருக்குது. பழம் கனிகள், அன்புன்னு சொன்னால் கனி, ஆவிக்குரிய கனிகள், அந்த கனிகளில் வித்தியாசம் உண்டு. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். Gnanasnanam எடுத்தால் பரலோகம் போயிடலாம். எல்லாரும் இன்னைக்கு நினச்சிட்டு இருக்கிறது Gnanasnanam எடுத்தால் பரலோகம் போயிடலாம், Gnanasnanam எடுத்தால் நரகம் தான் போக முடியும். இது நான் சொல்கிறேன். என்னடா இவர் வித்தியாசமாக சொல்கிறாரு, Gnanasnanam எடுத்தால் நரகம் போவாங்களா? ஆமாம், இப்போ நான் சொல்கிறேன். ஆனால் அன்னைக்கு யோவான் ஸ்நானகன் சொன்னார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள், வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வழிகாட்டினவன் யார்? Gnanasnanam எடுத்துட்டா பரலோகம் போயிடலாம் அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். சர்ச்சுக்கு போயிட்டா பரலோகம் போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஆனால் ஏசப்பா சொல்கிற வார்த்தைகள், ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணாங்க. அதோ உட்காந்துக்கிறான் அவனை மாதிரி இல்லைன்னு ஒரே வார்த்தையில் இவன் பண்ண எல்லா வேலையும் முடிச்சிட்டான். ஆயக்காரனும் பரிசேயனும் ஜெபம் பண்ணும்போது அதை உட்காந்துக்கிறான் அவனை மாதிரி இல்லைன்ற ஒரே ஒரு வார்த்தையால் தான் இவன் பண்ண எல்லா கரெக்டாக ஜெபம் பண்ணுறது, கரெக்டாக பைபிள் படிக்கிறது, கரெக்டாக சர்ச்சுக்கு ச போக வேண்டியது, மற்ற எல்லா விஷயத்துலேயும் பர்ஃபெக்டாக தசமாக கொடுக்குறதுலேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துட்டு ஒரே ஒரு வார்த்தை, அவனை மாதிரி நான் இல்லை, அன்பு இல்லை. அன்பு இல்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஒருவன் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றிருந்தா அவன் அனைவரிடத்திலும் அன்பாகத்தான் இருக்க முடியும். அவனால் ஆனால் யாரையும் வெறுக்க முடியாது. பாவம் செய்தவனையும் பாவிகளையும் நேசித்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அதை தான் அவர் சொன்னார். எனவே மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் என்றால் புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க பழங்காலமாக. புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து, அது நல்லது தானே? எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸ்மோக் பண்ணுறாங்கல்ல, அவங்க சொல்கிற வார்த்தை புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து. புகை விட்டு ஆத்துன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்மோக் பண்ணுறது அந்த புகையை விட்டு ஆத்துறது இல்லை. அது அதோட உண்மையான அர்த்தம் கேட்டிங்கன்னா, மனசு புண்பட்டிருக்கு, அந்த மனசுக்குள்ளே இருக்கிறத வெளியே எடுத்துட்டு மனசுக்குள்ளே இருக்கிற அழுக்கு, வேதனை, தொல்லை, கஷ்டங்கள் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு அந்த மனசை மாற்றி பழைய பாவம், கஷ்டம், தொல்லை, துன்பம், பிரச்சனை இது எல்லாத்தையும், கோபம், வைராக்கியம், சண்டை, சச்சரவு இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு புதிய விஷயத்தை உள்ள புகை விடுறது. புகை புகைனா உள்ளே அனுப்புறது. புதிய விஷயத்தை எதுன்னு கேட்டிங்கன்னா நன்மை, நல்லது, மன்னிக்கிறது, சந்தோஷம், சமாதானம், அன்பு, ஜெயிக்கிறது, வெற்றி, இப்படிப்பட்ட நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவான தாட்ஸு, ஆசீர்வாதமான வார்த்தைகள், உண்மையான ஜீவியம், பரிசுத்தமான வாழ்க்கை, இப்படிப்பட்ட விஷயங்களை மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கணும். மனம் திரும்பாமலே ஒரு ஞானஸ்நானம் எடுத்துட்டா அந்த ஞானஸ்நானத்துக்கு பயனே இல்லை, பரலோகம்லாம் போக முடியாது. மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்தால் மட்டும்தான் மனம் திரும்பணும். திரும்பினா மட்டும்தான் பரலோக ராஜ்யம் போக முடியும். எனவே புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்துனா அது புகை விட்டு ஆத்துறது இல்லை. நல்ல காரியங்களை மனசுக்கு உள்ள புகை விட்டு, உள்ளே நுழைய விட்டு மாற்றினாதான் அது சரியாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பைபிள் ஏசப்பா ஒரு கதவை சொல்லியிருப்பார். ஒரு நாள் ஒருத்தனுக்கு ஆவி பிடிச்சிருந்துச்சி, அதை துரத்தி விட்டாங்க.
அந்த ஆவி அவனை விட்டு வெளியே போயிட்டு மறுபடியும் போயிட்டு வந்து பார்த்துச்சு. அங்கே எல்லாம் ஜோடிச்சு சுத்தமாக வச்சுருக்கு, காலியாக இருக்குன்னு உடனே திருப்பி போய் தண்ணியிலும் வெள்ளமும் இல்லை, எல்லா ஆவியிலும் ஏழு ஆவியிலும் சேர்த்து கொண்டு வந்து வசதியாக வாழ்ந்துச்சான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, புண்பட்ட மனதை புகை விட்டு ஆற்று. புண்பட்ட மனதை ஆற்றிட்டாங்க, ஆனால் உள்ளே எதுவும் புகை விடலை, நல்ல விஷயங்களை உள்ளே விடலை, மனம் மாறியாச்சு. மனம் மாறின உடனே அவனுக்குள்ள நல்ல கனிகளை கொடுக்கணும், நல்ல வழிநடத்தல், நல்ல உபதேசம், நம்பிக்கை, உற்சாகம், விசுவாசம், எது சரி தவறு, இப்படிப்பட்ட வேத வசனங்களை அவனுக்குள்ளே கொடுத்தா மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். எனவே வருடா வருடம் நாம் எடுக்கிற இந்த புதிய வருட உடன்படிக்கையை தொடர்ந்து எடுப்பது போல இல்லாமல் இந்த வருடத்தில் புதிய காரியங்களை, நன்மையான காரியங்களை, ஆண்டவருடைய அதிசயங்களை, அற்புதங்களை உள்ளே புகவிட்டு தேவன் நன்மை செய்வார் என்றால் நன்மை செய்தே தீருவார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? சான்ஸே இல்லை. உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னால் ஆசீர்வதித்தே தீருவேன். உன்னை குணப்படுத்துவேன்னா குணப்படுத்தியே தீருவேன். உன்னை சுகப்படுத்துவேன்னா சுகப்படுத்தியே தீருவேன். உனக்கு வேலை கொடுப்பேன்னா வேலை கொடுப்பேன். உனக்கு திருமணத்துக்கான நல்ல வரன்களையோ நல்ல மக மகளையோ மணமகனையோ மணமகளையோ நான் உனக்கு கொடுப்பேன்னா கொடுத்தே தீருவேன். உனக்கு குழந்தையை கொடுப்பேன்னு சொன்னால் நிச்சயமாக நான் கொடுத்தே தீருவேன். அதை தடுக்க இந்த உலகத்தில் ஒரு சக்தியும் கிடையாது. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? எனவே உங்களுக்குள்ள எந்த விதமான சந்தேகமும் வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி சந்தேகப்படுறீங்கன்னா அது உங்களுக்கு அதனால் நன்மை எதுவும் செய்ய போகிறதில்லை. அப்படியே ஏற்றுக்கொண்டால் இறைவன் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க முடியாது, கிடைக்காது, வராது என்று சொன்ன எல்லா விஷயமும் நடந்தே தீரும். In the name of Jesus, இயேசுவின் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் இந்த வினாடியிலிருந்து உங்களுக்கு இறைவன் நிச்சயமாக அதை செய்தே தீருவார். மனம் மாறி உங்களோட வாழ்க்கையை வாழ வேண்டும். மனம் மாற வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். வழக்கம் போல எப்பொழுதும் போல வாழ்கிற வாழ்க்கையில் அற்புதம் என்றால் நடக்காது. மனம் மாற வேண்டும். உள்ளே நல்ல விஷயங்கள் புக வேண்டும். அப்பொழுது உங்களோட வாழ்க்கை நிச்சயமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொன்ன அனைத்து விதமான நன்மைகளையும் செய்தே தீர்வார். நூறு சதவீதம் உங்கள் குடும்பத்திலே நன்மையும் சந்தோஷமும் இன்பமும் சுகமும் ஆரோக்கியமும் சமாதானமும் நூறு சதவீதம் எப்பொழுது நிலைத்திருக்கும். கர்த்தருடைய வருகைக்கு காத்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.